सिविल हॉस्पिटल के हॉस्टल में रहती
எழுபத்தி ரெண்டில் சிவில் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்டலில் இருந்தேன்.
और एक दिन दो brahma kumaris बहन आई और कहा कि बहन जी, सिविल हॉस्पिटल के बिल्कुल सामने राजयोग शिविर रखा है,
அங்கே இரண்டு பிரம்மா குமாரிகள் வந்தாங்க. சொன்னாங்க, பெஹன்ஜி, சிவில் ஹாஸ்பிட்டலுக்கு முற்றிலும் எதிராகவே ராஜயோகா முகாம் நடைபெறுகிறது. நீங்கள் ஒரு மூன்று நாட்களுக்கு மட்டும் நீங்கள் அவசியம் வரணும்.
आपको तीन दिन के लिए एक एक घंटे के लिए आना होगा।
நான் சொன்னேன், சகோதரி, நான் வந்து medical student.
मैंने कहा अरे बहन, आपको पता है हम medical student,
Medical ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி நேரம் கிடைக்கும்?
medical student को ये टाइम कैसे मिलेगा?
ஏன்னா நான் படிப்பு படிப்பு படிப்புன்னே இருப்பேன்.
क्योंकि मैं पढ़ाई पढ़ाई पढ़ाई,
ஒன்று லைப்ரரியில் இருப்பேன் அல்லது ஹாஸ்பிட்டலில் இருப்பேன்.
या तो लाइब्रेरी में होंगी या तो हॉस्पिटल। पढ़ाई के सिवाय मुझे कुछ सूझता नहीं था उस समय।
படிப்பை தவிர எனக்கு ஒன்றுமே தோன்றியதே இல்லை, மனதில் பட்டதே இல்லை.
बाहर की दुनिया क्या होती है कभी सोचा ही नहीं।
வெளி உலகம் எப்படி இருக்கும்னு நான் நினைச்சதே பார்த்ததில்லை, நினச்சி பார்த்ததே இல்லை. அந்த சகோதரி சொல்லுவாங்க, சகோதரி, இந்த சிவிர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன், மன ஒருமுகப்பாடு அதிகரிக்கும், உங்களுடைய மெமரி அதிகமாகும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், படிப்புலேயும் உதவியாக இருக்கும்.
उस बहन ने कहा कि बहन देखो ये शिविर करेंगे ना तो आपकी एकाग्रता बढ़ेगी, आपकी मेमोरी बढ़ेगी और आपको बहुत पढ़ाई में भी फायदा होगा।
நான் கேட்டேன், எவ்வளவு பணம் கட்டணும் இதுக்கு, முகாமுக்கு?
मैंने पूछा कि कितना चार्ज देना पड़ेगा? तो बोला चार्ज नहीं, फ्री ऑफ चार्ज।
அவங்க சொன்னாங்க, ஃப்ரீ, ஒன்றுமே செலவில்லை, பணம் கட்டணம் இல்லை.
मैंने कहा चलो कोई बात नहीं।
அப்போ சொன்னேன், சரி பரவாயில்லை, நான் வர்றேன்.
और सेकंड एम बी बी एस में ये रोज सुनते थे,
ஏன்னா செகண்ட் எம்பிபிஎஸ்ல இந்த வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன்.
परफेक्ट होलिस्टिक हेल्थ किसको कहा जाता है?
முழுமையான ஆரோக்கியம் என்று எதற்கு சொல்லப்படுகிறது என்றால், நான்கு விதமான கோணங்கள் உள்ளன, நான்கு விஷயங்கள் உள்ளன.
तो चार डायमेंशन हमको बताए जाते थे, फिजिकल, मेंटल, सोशल और स्पिरिचुअल।
ஒன்று பிசிக்கல், அதாவது உடல் அளவு, இரண்டாவது மனதளவு, மூன்றாவது சமூகத்தின் அளவு, நாலாவது ஆன்மீக அளவில் ஆரோக்கியம் வேண்டும்.
तो मुझे सोच चलता था कि स्पिरिचुअल हेल्थ के बारे में तो मेडिकल कॉलेज में कुछ भी नहीं समझाता था,
ஆன்மீக ஆரோக்கியம்னா என்ன? இது பற்றி மெடிக்கல் காலேஜில் யாரும் நமக்கு கற்றுத்தரலை.
और ये भी एक हेल्थ का डायमेंशन है।
இதுவும் கூட ஹெல்த்தினுடைய ஆரோக்கியத்தினுடைய இதுவும் ஒரு அங்கம்தான்.
तो सोचा कि चलो कोई बात नहीं, राजयोग meditation शिविर हम कर लेंगे।
அப்போ நான் யோசித்தேன், சரி ராஜயோகா meditation முகாமில் நாம் சேர்ந்துப்போம்.
तीन दिन के लिए ही जाना है ना, तो एक एक घंटा सेवेंटी टू में ये तीन दिन की शिविर शुरू की, अभी तक पूरी नहीं,
மூன்று நாளுக்கு தான் போகணும் இல்லையா? அப்போ ஒரு ஒரு மணி நேரம் எழுபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நான் இந்த மூணு நாள் சிவிர் ஆரம்பித்தேன், முகாம் ஆரம்பித்தேன், பாடம் ஆரம்பித்தேன். இப்போ வரைக்கும் எனக்கு முடியல.
तब से चालू ही रही, चालू ही रही।
அன்னைக்கு ஆரம்பித்தது இன்னும் முடியல எனக்கு கேம்ப்.
तो सेवेंटी टू में बाबा के ज्ञान में, बाबा का रंग, बाबा के ज्ञान का रंग मेरे को लगा।
ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பாபாவுடைய ஞானத்தில், பாபாவுடைய நிறத்தில், ஞானத்தின் நிறத்தில் நான் வந்தேன்.